ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். Gopuram TV நேயர்கள் அனைவருக்கும் சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா மகாராஜ் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா மகாராஜ் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. சுவாமி சமர்த்த மகாராஜருடைய லீலாமிர்தத்தை நாம் பருகி கொண்டிருக்கிறோம். போன எபிசோடில் ஒரு அன்பருக்கு பகவான் காட்சி கொடுத்து கண் பார்வை கொடுத்து தெய்வ தரிசனங்களையும் வாங்கி கொடுத்தாருன்னு நம்ம பேசினோம். இந்த எபிசோடில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ராவ் சாஹேப் தவளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திவான், அவருக்கு நல்ல ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்குது. அதனால் அவர் என்ன பண்ணுறார், இந்த திவான் பகதூர் அந்த வேலையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் உதறிட்டு சுவாமியை வந்து தரிசனம் பண்ணி நம்ம ஆன்மீகத்தில் மேலே போகணும் அப்படின்னு நினச்சிட்டு சன்னியாசம் வாங்கிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் வர்றார். வந்து தரிசனம் பண்ணிட்டுருக்கார், அவருக்கு சேவைகள் பண்ணிட்டுருக்கார். அந்த நேரத்தில் அவருடைய அம்மா காசியில் இருக்கா. அந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வயதான காலங்களில் போய் காசியில் தங்கிடுவாள். ஏன்னா காசியில் இறந்தால் முக்தி அப்படின்னு ஒரு ஐதீகம். அதனால் அங்கே போய் அவருடைய மதர் வந்து காசியில் இருக்கா. அந்த காசியில் இருக்கிற அவள் அம்மாக்கிட்டேருந்து அவருக்கு ஒரு கடிதம் வருது, அம்மா ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி சொல்லும்போதே உங்களுக்கு உடனே ஞாபகம் வரணுமே, ஷீரடி சாய் சச்சரிதத்துலேயும் இதே மாதிரி சென்னையிலேருந்து ஒரு சன்னியாசி போயிருப்பார். அவர் மானசரோவுக்கு போகணுன்னு பிளானோடு போயிருப்பார். ஷீரடி சாயை போய் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே பேசின்னு இருக்கும்போது மானசரோவர் போகிறதுல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, யாத்திரிகளுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குங்கிறத ஒருத்தட்ட கேட்டுட்டு அந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணோன்னே ஷீரடி சாய் உடனே சொல்லுவார், இந்த ஆளை துரத்தி விடுங்கடா, இவருடைய இது நமக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி சுவாமி ரொம்ப கோச்சுக்குவார். அதே மாதிரி அவர் அங்கே இருக்கும்போதே அவள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு மதுரையிலேருந்து மெசேஜ் போகும். இவர் உடனே போய் அம்மாவை பார்க்கணுன்னு நினைப்பார். அப்போ உடனே பாபா என்ன சொல்லுவார், காவி உடையெல்லாம் இந்த பந்தங்களுக்கெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ அம்மாவை இவ்வளோ தூரம் நேசிக்கும் போது எதுக்கு நீ இந்த சன்னியாசம் வாங்கிட்டேன்னு சத்தம் போடுவார். அதே மாதிரி அக்கல்கோட் சுவாமி சமர்த்திட்ட தவளை வந்து இந்த மாதிரி கடிதம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோடனே அதெல்லாம் போக வேண்டாம், நீ இங்கே உட்கார் அப்படின்றவார். உடனே சரின்னு சொல்லிட்டு ஒரு அங்கே உட்காந்துட்டுருவார். சுவாமி சொன்னால் அதுக்கப்புறம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குருவாக்க மீறக்கூடாதுன்னு. அப்புறம் திரும்ப பார்த்தா செகண்ட் டைமும் அதே மாதிரி ஒரு கடிதம் வரும். அப்பவும் சுவாமி உடனே சொல்லுவார், அதெல்லாம் நீ போக வேண்டாம் உட்கார் அப்படின்றவார். சரி, பேசாமல் அவர் இங்கே உட்காந்துருவார். ஆனால் இவர் விஷயத்தில் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சுவாமி சொன்ன வாக்கை மீறக்கூடாதுன்னு நம்பிக்கையோடு இருந்து சுவாமிக்கு சேவைகள்லாம் பண்ணிட்டு இருப்பார். திடீர்னு மூணாவது தரம் அதே மாதிரி கடிதம் வரும். கடிதம் வந்த உடனே சுவாமி அவரை பார்த்து, சரி நீ இப்போ கிளம்பு அப்படின்வார். உடனே அவர் கிளம்பி வருவார். அவருடைய தாயார் அப்போ தான் அங்கே ஏற்கனவே காலமாயிருப்பாள். போயிட்டு அவருக்கு செய்ய வேண்டிய ஈம சடங்குகள்லாம் செஞ்சுட்டு திரும்பி இங்கே வந்து நமஸ்காரம் பண்ணுவார். நமஸ்காரம் பண்ணும்போது சொல்லுவார் சுவாமி சமர்த்தர் அவர்கிட்ட, நீ முன்னாலே போயிருந்தேன்னா மணலில் புதஞ்சிருப்ப, அதனால தான் உன்னை போக வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னார். அதோடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், இவர் போயிருந்தாக்க இவருடைய ஆன்மீக முன்னேற்றம் 2-3 வருடங்களுக்கு பின்தள்ளி போயிருக்கும். அதனால் நமக்கு எது நல்லதோ அதை தான் அவங்க பண்ணுவாங்க. அந்த மாதிரி சுவாமி சமர்த்தர் வந்து அவரை அனுகிரகம் பண்ணி அவர் சந்நியாசம் ஏற்றுக்கொண்டு சுவாமி சமர்த்தருக்கு சேவைகள் பண்ணி அப்புறம் அங்கேருந்து அவர் நற்கதி அடைகிறார். இதில் என்ன நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்னு கேட்டால், குருவுடைய வாக்கை மீறக்கூடாது. எப்போவுமே நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் எபிசோட்லேயும் பேசியிருக்கோம், எந்த ஒரு குருஸ்தானங்களுக்கு போனாலும் சரி, இல்லை புண்ணியக்ஷேத்திரங்களுக்கு போனாலும் சரி, ஆத்மார்த்தமாக நம்ம அங்கே போய் தரிசனம் பண்ணதுக்கப்புறம் ஆத்மார்த்தமாகவே அவர்கள்ட்ட நம்ம விடை வாங்கிட்டு போகணும். விடை வாங்கிட்டு இன்னும் உங்களுடைய தரிசனம் பின்னையும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுட்டு வரணும். அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் எப்போவுமே குரு வாக்கை மீறக்கூடாது. அவங்க போக வேண்டாம்னா போகக்கூடாது. இதில் நம்ம ஷீரடி சாய் விஷயத்துலையும் பார்த்துருக்கோம். அவர் போக வேண்டாம்னு சொன்னதுக்கப்புறம் போகிறவா எல்லாருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அப்புறம் அவர்கள் பாபாவாலேயே காப்பாற்றப்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி பாபாஜி சடோபா அப்படின்னு ஒருத்தர், அவரும் வந்து அரசாங்கத்தில் பெரிய அதிகாரி. அவர் வந்து சுவாமி சமர்த்தரை தரிசனம் பண்ண வரார். சுவாமி சமர்த்தரை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அவர் வந்து கிளம்பி போகணும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போல்லாம் கிளம்ப உட்கார் அப்படின்றார். இவர் உடனே சரின்னு உட்காந்துடுறார். அப்புறம் வேறு வழி இல்லாமல் இவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப நாள் லீவ் போட முடியாது, அரசாங்க அதிகாரிகள்லாம் நிறைய லீவ் எடுக்க முடியாது, அதனால் தூரத்துலேருந்தே சுவாமி சமர்த்தர் தரிசனம் பண்ணிவிட்டு அவர்கிட்ட கூட சொல்லாமல் அப்படியே அங்கேருந்தே கிளம்பி கடப்காவ்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருந்துன்னு சொன்னோம் இல்லையா, நம்ம அப்போ தான் ஃபஸ்ட்டு ரயிலை இன்ட்ரடியூஸ் பண்ணான்லாம் பேசினோமே போன எபிசோடில். அந்த கடப்காவ் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து டிக்கெட் வாங்கி ட்ரெயினில் ஏறி உட்காந்துறாரு. ட்ரெயினில் ஏறி உட்காந்து கொஞ்சம் தூரம் ட்ரெயின் போனோன்னே அப்படியே நின்று போய்டுறது. ஏன்னு கேட்டால் பெரிய மழை பெஞ்சு கிருஷ்ணா ரிவரில் இருக்கக்கூடிய பாலம் அடிச்சுன்னு போய்டுறது. அந்த பாலம் அடிச்சுன்னு போனதுனால இவரால் கிராஸ் பண்ணி இந்த பக்கம் போக முடியாது.
அதனால தான் அவர் நம்ம போகிறேன்னு சொல்லும்போதே அப்போவே அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் இங்கே உட்கார் அப்படின்னு சொல்லிட்டு நதிக்கு அந்த பக்கம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். அந்த நதிக்கு அந்த பக்கம்னா என்னன்னு அவளுக்கு புரியல. ஏன்னா அவள்லாம் எப்போவுமே சுவாமி வந்து பிட்ஸ் அண்ட் பீசஸில் ஏதோ ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் சொல்லுவார். அது மாதிரி சூச்சகமாக அவருக்கு சொல்லியிருக்கிறத பார்த்தோன்னே இவர் நதிக்கு அந்த பக்கம்னா என்னன்னு தெரியாமல் நம்ம போகணுமேனு கிளம்பி போய் he gets stuck up. அதுக்கப்புறம் தான் அவர் அங்கேருந்து போக முடியாது. அதனால் எல்லாமே காலங்கள் எப்படி நிர்ணயிச்சிருக்கோ அது மாதிரி தான் நடக்கும். நமக்கு பின்னால் வரக்கூடிய ஆபத்துகளை புரிஞ்சுட்டு நமக்கு சமிக்ஞைகள் கொடுத்து நம்மளுடைய பயணங்களை நல்லபடியாக பண்ணக்கூடியது வந்து குருவுடைய சத்குருவுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் நமக்கு. இதே மாதிரி ஒரு அன்பர் என்ன பண்ணுறார், பக்தர் வந்து சுவாமி சமர்த்தர் இருந்த காலகட்டங்கள்லேயே ஒரு 2000 ரூபாயை அவருடைய பிராமண நண்பர் ஒருத்தர் திருடிட்டார். திருட்டு போய்டுறது 2000 ரூபாய். 2000 ரூபாங்கிறது அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய பணமாக இருக்கும்னு பார்த்தோங்க. 20 லட்சத்துக்கு சமமாக கூட இருக்கலாம். அவர் அப்புறம் எவ்வளோ முயற்சியெல்லாம் பண்ணி பார்க்குறார். அந்த பணம் எங்கே போச்சு, யார் எடுத்தால் ஒன்றுமே தெரியல அவருக்கு. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இவர் நம்ம அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர்ட்ட வரலாம் அப்படின்னு சொல்லி மன நிம்மதிக்காக அக்கல்கோட் வந்து சுவாமி சமர்த்தரை வந்து நமஸ்காரம் பண்ணி சுவாமி சமர்த்தர்ட்ட ரொம்ப கவலையோடு இது மாதிரி எனக்கு ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட்டு போயிடுது, என்னோடய பணத்தை நான் தொலைச்சிட்டேன், யார் எடுத்தான்னு தெரியல அப்படின்லாம் சொல்லும்போது சுவாமி சமர்த்தர் உடனே அவரை பார்த்து சொல்கிறார், அப்படியா, உன்னோட பணத்தை எடுத்தவனை ஏற்கனவே மொகலாயில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவன் அங்கே ஏதோ பிரச்சனை பண்ணி மாட்டின்ட்டான், அதனால் அங்கே அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நீ போய் அங்கே பாரு அப்படின்றார். இவர் உடனே கடகடன்னு போய் மொகலாயில் போய் விசாரித்தா இந்த பிராமண நண்பர் திருடின்னு ஓடினார், அவர் வேறு ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டின்ட்டு அவர் பண்ணின பிரச்சனை இதெல்லாம் குற்றங்கள் எல்லாம் வெளியில் வந்து எல்லாத்தையும் கன்ஃபிஸ்கேட் பண்ணியிருக்காங்க. அதில் இவரோட 2000 ரூபாயும் கன்ஃபிஸ்கேட் பண்ணி இவருக்கு நல்லபடியாக திருப்பி கொடுத்துட்றாங்க. அது மாதிரி வாழ்க்கையில் நம்ம கண் பார்வை தொலைச்சாலும் சரி, நமக்கு கிடைக்க நம்மளுடைய கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம் தொலைஞ்சாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையே தொலைஞ்சாலும் சரி, சில பேர் வந்து வியாதியில் ரொம்ப தீர்க்கமாக இதுவாகி அஃபெக்ட் ஆகி தன்னுடைய உயிரே போகிற மாதிரி இருந்தாலும் சரி, எல்லா விதமான கஷ்டங்கள்லேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வர்றது சமர்த்த சத்குருவான அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய பிரத்யக்ஷமான ஆசீர்வாதம் பக்தர்களுக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அவர் மேலே நம்பிக்கையும் அவர் மேலே பக்தியும் வச்சுருக்கோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு அவர் மேலே ஒரு பொறுமையும் இருக்கோ, அந்த பொறுமைக்கும் பக்திக்கும் நம்பிக்கைக்கும் தகுந்த மாதிரி அவளுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக இருக்குங்கிறதுக்கு இந்த லீலையும் ஒரு சான்று.
இது மாதிரி அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த் மகாராஜ் ஸ்ரீ சுவாமி சமர்த்தன் நம்ம அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தால் நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் சூரியனை கண்ட பனி போல் விலகிடும். இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தை நாம் மேன்மேலும் பருகுவோம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.